ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்று செவ்வாய்க்கிழமை சங்கம வானொலியில் முதன் முதலாக இந்த வார்த்தையின் வெளிச்ச நேரம், அதாவது சங்கம வானொலியின் வார்த்தைகளின் வெளிச்ச நேரம், இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆறு மணி தொடங்கி எட்டரை மணி வரை நடைபெ நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் பாடல்கள், கவிதைகள், சாட்சிகள் இடம்பெற மாட்டாது. ஜெபம் சங்கம வானொலிக்காக, தேவ செய்து கொடுக்கும் ஊழியருக்காக, வார்த்தைகளின் வெளிச்சம் செய்திகள் இரட்சிக்கப்படாத மக்கள் கேட்டு ரட்சிக்கப்படவும், பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜெபத்திலும் செய்தியிலும் அபிஷேக மழை ஊற்றப்பட வேண்டும் என்று ஜெபியுங்க. இன்றைய நாளிலே முதலாவது ஜெபத்தை சிஸ்டர் கருணா எடுப்பார். அதைத் தொடர்ந்து சிஸ்டர் டோலி, டோலியை தொடர்ந்து சிஸ்டர் ரஜினி, அதனைத் தொடர்ந்து நான்காவதாக நான் ப்ரே பண்ணுவேன். இன்றைய நாளை நிகழ்ச்சிகளிலே முதலாவதாக முதலாவதாக இந்தியா நேரப்படி அஞ்சு மணிக்கு விக்டர் போல் இந்தியாவிலிருந்து செய்தி கொடுக்கிறார். எட்டு மணிக்கு இந்தியா நேரம் ஆறு மணி பாச கிதியோன் செய்தி கொடுக்கிறார். எட்டு முப்பதுக்கு பாச மார்டின் இந்தியா செய்தி கொடுக்கிறார். ஒன்பது மணிக்கு பாச ஜோன் போல் ஆனந்த். அது நிகழ்ச்சி, அதுடன் இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. இன்றைய நாளே சிறு ஜெபத்தை எடுத்து நாங்கள் கர்நாடகா கொடுப்போம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலியின் வார்த்தைகளின் வெளிச்சந்த நிகழ்ச்சியிலே சுவாமி உமது பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூட வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ஆகையா ஜெபம் செய்ய வந்திருக்கிற பிள்ளைகளை என்றவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ அபிஷேகத்தால் நிறையும். இந்த வார்த்தையின் வெளிச்ச நேரம் அநேக மக்கள் ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நிகழ்ச்சி போது பாதபடியிலே வந்து ஜெபிக்கிறேன். நீரே தொடக்கம் வரை முடியும் வரை நீர் கரம் பிடித்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. முதலாக சிஸ்டர் கருணா ஜெபம் பண்ணுவா. ஜெபம் கண்ணம் முடிந்த உடனே உடனே அடுத்ததாக சிஸ்டர் டோலி, டோலி ஜெபம் பண்ண முடிய சிஸ்டர் ரஜினி அலங்காரமணி, ரஜினி அலங்காரம் முடிய நான் ஜெபம் பண்ணுவேன். எல்லா ஜெபங்களும் முப்பது நிமிடத்துக்குள் முடிக்க வேண்டும். முதலாவதாக நாங்கள் சிஸ்டர் கருணா அழைக்க போறோம். Praise Lord sister Karuna.
Praise Lord uncle.
Praise Lord. இன்றைய நாளே வார்த்தைகளின் வெளிச்சம், சங்கம வானொலியின் வார்த்தையின் வெளிச்சம். நீங்க ஜெபிக்க வேண்டியது, அதாவது சங்கம வானொலிக்காக ஜெபியுங்கள், வே- தேவ வார்த்தை கொடுக்கும் தேவ ஊழியர்களுக்காக ஜெபியுங்கள். இந்த வார்த்தை ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜெபத்தில் செய்திகள் அபிஷேகமழை ஊற்றப்பட வேண்டும். பரத்தோடு ஆவியானவர் எப்படி உங்களை நான் வழி நடத்துகிறாரோ அதன்படி ஜெபியுங்கள். உங்களோட ஒப்புக்கிற சிஸ்டர் நீங்க வழி நடத்துங்க. ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you, uncle. நன்றி அப்பா, நன்றி, நன்றியோடு உம்மை துதிக்க வந்திருக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சர்வாதிகாரம் பெற்றவரே இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கர்த்தாவே, இந்த வானொலி கூடாக நடக்கிற எல்லா காரியங்களையும் நீர் காண்கிற தகப்பனாயிருக்கிறீர். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் சுற்றி உலாவுகிறது என்று நீர் சொன்னது போல நீர் எப்போதும் எங்களை சூழ்ந்து பறந்து காக்கிற பட்சியை போல நீர் பாதுகாக்கிறவராயிருக்கிறீர் கர்த்தாவே. நன்றி அப்பா. அப்பா, நீர் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாயிருக்கிறீர். எங்களுடைய இருதயங்களை நீர் ஆராய்ந்து பார்க்கிறவராயிருக்கிறீர். எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருந்து தேற்றவாளனாய் நீர் நடத்துகிறவராயிருக்கிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வானொலிக்காக ஜெபிக்கிறோம். இந்த உலகம் எங்கிலும் கடந்து போகிற சங்கமம் கிறிஸ்தவ வானொலியை கர்த்தர் நீர் இதுவரை ஆசீர்வதித்திருக்கிறீர். அநேக ஆண்டுகளை காணும்படியாய் நீர் கிருபையாய் நடத்தி இருக்கிறீர். அது போல சரண் லட்சுமி பிரதற்காக அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யும்படியாயும் இந்த வானொலி கூடாக அநேக ஆத்துமாக்களை உம்முடைய சேர்க்கும்படியாயும் அவர்களை நடத்தும்படியாய் பொழுது ஜெபிக்கிறோம். நடத்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த வார்த்தை இந்த வானொலி கூடாக எல்லா தேசங்களுக்கும் கடந்து போகிறது ஆண்டவரே. அப்படி கடந்து போகும்போது கர்த்தர் நீர் அந்த இடத்துல இரட்சிப்பை காண்பிக்கும்படியாய், ரட்சிப்புக்குள்ளாக ஜனங்கள் வரும்படியாய் நீர் பேச வேண்டுமாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ ஊழியர்கள் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையாகிய மன்னாவை கொடுக்கும் போது அநேகம் ஆயிரம் ஆத்துமாக்கள் உம்மண்டை வந்து சேரும்படியாய் இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, அவர்கள் விதைக்கிற விதை முப்பதும் அறுபதும் நூறுமாய் அநேக ஆத்துமாக்களை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். இவாஞ்சலிசமாக செய்கிற எல்லா ஊழியர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பாதுகாக்கிறவர் நீர் கர்த்தாவே. உம்மை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்கு உம்முடைய வார்த்தையினாலே நீர் பிழைப்பை உண்டாக்குகிற தகப்பனாயிருக்கிறீர் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. அவர்களுடைய விருப்பங்கள், ஏக்கங்கள், எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய மன்னா இந்த ஜனங்களுக்கு அவர்கள் மூலமாய் கொடுக்கப்படுகிறது ஆண்டவரே. அந்த மன்னாவை கர்த்தா அவர்கள் பெறும்போது அது அவர்களுடைய இருதயங்களை பேசும்படியாய், அந்த இருதய கடினங்களை நீக்கி போடும்படியாய், அந்த இருதயத்திலே எல்லா ரட்சிப்பும் உண்டாகும்படியாய் கர்த்தர் அவர்களை நீர் நடத்த வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லாம் நீர் பேசுகிறவர் ஆண்டவரே. அப்பா, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவென்று சொன்னீங்க ஆண்டவரே. அதற்காக அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒப்பு கொடுத்திருக்கிற அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ பிள்ளைகளுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய இரத்தக்குட்டைக்குள்ளாக மறைத்துக் கொள்ளுங்க, தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்னும் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய அபிஷேகம் அவர்கள் மேல் பலமாயிரங்கட்டும். எந்த ஒரு நோக்கமும் இல்லாதபடி ஆத்தும ஆதாயத்துக்காக அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் நீங்க காண்கிற தகப்பனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எங்களுக்கு இலவசமாய் கொடுத்தீங்க, இலவசமாய் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. அது போல உமக்காக வைராக்கியமாய் நிற்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய தேவைகளும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்மாலே ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் அவர்களுக்கு கர்த்தாவே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். நீ தொடர்ந்து அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான தேவ பலனும் அபிஷேகமும் உம்முடைய பரத்திலிருந்து கட்டளையிடப்படட்டும். அக்கினி அபிஷேகம் அவர்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, சகல வஸ்துக்களால் நிரம்பிய வீடுகளையும் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளை நான் நடாத திராட்சை தோட்டங்களை நான் உனக்கு தருவேன் என்று நீங்க வாக்கு கொடுத்த தகப்பன் ஆண்டவரே. அது போல அவர்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை காணட்டும். தொடர்ந்து தேவ பலத்தை கொடுத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்படுத்தி வழி நடத்துகிறவர் நீர் கர்த்தாவே. எருசலேமை கூட நாங்கள் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து அன்பான உம்முடைய அந்த வழி நடத்தல அந்த ரட்சிப்பு எல்லா தேச மக்களுக்கும் கிடைக்கிறது போல அந்த ஜனங்களுக்கு நீர் முதலாவதாக கட்டளையிட்டிருக்கிறீங்க ஆண்டவரே. தகப்பனே ஆசீர்வதிங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் இனிய பார்த்து வச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி Sister Karuna. Sister Dolly, Sister Dolly
Praise Lord, praise Lord ஐயா.
தொடருங்கள்.
ஆமென். நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. இந்த மாலை நேரத்தை எங்களுக்கு ஒரு புதிதான நாளை நே நேரமாக எங்களுக்கு ஒரு விசேஷமான நாளாக உங்களுக்குள்ள நான் மகிழ்ந்து களி கூர்ந்து உங்களோட அபிஷேகத்தை பெறத்தக்கதாக தந்த இந்த சிலாக்கியத்துக்கு நான் நன்றி செலுத்துறோம் ஐயா. அப்பா, எத்தனை பேர் ஆண்டவரே உங்களை அறியாமைக்கு அலைந்து திரிகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு ஆண்டவரே உங்களுடைய அன்பை தெரிவிங்க, உங்களுடைய அன்பை கொடுத்து அவர்கள் உங்களுடைய அபிஷேகத்தினால நிரப்பி ஆண்டவரே அவர் உங்களை அறியக்கூடிய தக்கதாக இந்த சங்கமம் வானொலி நித்திய வெளிச்சத்துல இந்த ஊழியத்தை எல்லா விதமான மக்களையும் கொண்டு சேர்ப்பதற்கு ஆண்டவரே இந்த வானொலி திறக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த வானொலியை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. வரப்போற ஒவ்வொரு பாஸ்டர், சிஸ்டர், பிரதர்ஸ் யாவரையும் ஆண்டவரே அபிஷேகத்தால நிரப்புங்க ஆண்டவரே. தாவீதை போல நடனமாடி அப்பாவே உம்மை நாங்க சோஸ்தரிப்பதற்கு தந்த இந்த சிலாக்கியத்துக்கு நன்றி செலுத்துறேன். என்ன வந்தாலும் எது வந்தாலும் அப்பா உங்களோட நாமத்தை மட்டுமே நாங்க உயர்த்துவதற்கு தந்த இந்த மகிமையான இந்த இந்த வெளிப்படுத்தலுக்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்பா. வரப்போற ஊழியக்காரங்க, வரப்போற ஒவ்வொருத்தரையும் உங்களோட கரத்துல கொடுக்குற உங்களோட சித்தத்தின்படி நடத்துங்க. இந்த கடைசி காலத்துல அப்பா உங்களை அறிந்தவர்கள் அறியாத போ அறியாதவர் போல் நடவாமைக்கு ஆண்டவரே அவர்களுக்குள்ள ஒரு புதிதான வெளிப்படுத்தலை, புதிதான அன்பு, உங்களுடைய அன்பின் அகலம் நீளம் உயரம் அறிந்து கொள்ளத்தக்கதாக அவர்களை ஆசீர்வதிங்க. உங்க அண்டையில இழுத்து கொள்ளுங்க அப்பா. நீங்க காந்தமாக உங்களுடைய அன்பை எங்களுக்கு கொடுத்தீர்கள் ஆண்டவரே. அந்த அன்பின் அக்கினியின் அபிஷேகத்தால நிரப்பி யாவரையும் உங்க இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து வைங்க. உங்களோட நாமமே இனிதான நாமம் என்று கூறத்தக்கதாக ஆண்டவரே, பாவிகளை ரட்சிக்க வந்தவரே, இவர்களுக்கு நீங்க இன்னும் அதிகமாக உங்களோட ஞானத்தை கொடுத்து வழி நடத்தும்படியாக ஜபிக்கிறேன் ஐயா. இந்த நாளை ஒரு புதிதான இரவு நாளாக அப்பா யாவரையும் ஆண்டவரே உங்களுக்குள்ள தாகமா இருப்பதற்கு நானே என் நானே என் ஜீவன், நானே அப்பா உங்கள் வழியின் சத்தியமா சத்தியமானவரே. அதுக்காண்டி ஆண்டவரே உங்களோட ஜீவனை கொடுத்து யாவரையும் உங்களோட சித்தத்தின்படி நடத்துங்க ஆண்டவரே. வெற்றி கொடி பிடித்து நடக்கத்தக்கதாக வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே கொடி பிடிப்பார் அப்பா. அஞ்சாதே என்று சொன்ன ம சொன்ன தகப்பன் அப்பா, அஞ்சாதே மகளே மகனே என்று கூறிய அந்த வாக்கு தத்தத்தின்படி அப்பா, ஒவ்வொரு வாக்கு தத்தத்தின்படி நீங்க ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் வழி நடத்தி கொண்டு வர கிருபைகளுக்கு நன்றி. உங்களுடைய கிருபை எவ்வளவோ பெரிதாக இருக்கிறபடியா நன்றி செலுத்துறேன் அப்பா. எந்த விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே உங்களை உங்களை விட்டு அணுகாமைக்கு உங்களுக்குள்ள நாங்க மகிழ்ந்து களி கூடுவதற்கு கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி செலுத்துறேன். உங்களுடைய கிருபை அப்பா பலவீனத்திலும் பல கொடுத்து வழி நடத்தி கொண்டு வந்த கிருபைகளுக்காண்டி நன்றி செலுத்துறேன் அப்பா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறது உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காப்பார். அவர் அப்பா எப்பொழுதும் எங்கள் அருகில் இருந்து எங்களை காத்து வர்ற கிருபைகளுக்காண்டி நன்றி செலுத்தினப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரன் கூட கரத்துல கொடுக்கிறேன். இன்றைக்கு ஒரு புதிதான நாளாக ஆரம்பித்த இந்த ஊழியத்துக்கு ஆண்டவரே நீங்க அப்பா உங்களுடைய அபிஷேகத்தால நிரப்பி, உங்களுடைய அன்பினால நிரப்பி யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உங்களுடைய நாமம் மட்டுமே மகிமைப்பட வேணும் அப்பா. மனுஷரை நம்பாமைக்கு உங்களிடத்தில் பற்றுதலா இருக்கிறது எவ்வளவு நலம் என்று கூறி கூறினீர்கள் ஆண்டவரே. அதுக்கு நன்றி செலுத்துறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தின் அழுக்கு அனுகூலமான துணையுமானவர். அவர் எங்களுக்கு இப்பொழுது நான் துணையாக இருந்த இந்த சங்கமம் வானொலி வருகிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் அப்பா ஒரு புதிதான வல்லமையினால புதிதான அன்பினால் நிரப்பி உங்களோட புதிதான வெளிப்படுத்தலை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வர்ற கிருபைகளுக்கு நன்றி செலுத்துறேன். உங்களோட நாமத்தை மட்டுமே உயர்த்துவதற்கு தந்த இந்த நேரத்துக்கு நன்றி செலுத்துறேன். மகேந்திரன் நான் கொடுத்த இந்த அழைப்புக்கு நன்றி செலுத்துறேன் அப்பா. இந்த அழைப்பு இல்லா போனா எங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு ஊழியக்காரரை நீங்க பேர் சொல்லி அழைத்தீங்க ஐயா. அவர்களும் கூட உங்களோட சித்தத்தின்படி உங்களோட அபிஷேகத்தின் மூலமாக உங்களோட சித்தத்தின்படி வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். யாவரையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உங்களோட நாமத்தை மட்டுமே உயர்த்துவதற்கு தந்த கிருபைக்கு நன்றி செலுத்துறேன். உங்களுடைய கிருபையின் மூலமாக, புதிதான கிருபையின் மூலமாக முடிசூட்டி அவரை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் என் பிதாவே நன்றி, இயேசுவே நன்றி. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Amen. Sister Rajini Alangaramani,
Amen. Praise the Lord, Brother Mahendran.
you take ten minutes. I'll give you ten minutes.
God.
Okay.
Amen. Amen. Father, Lord, we thank you once again, Lord, for enabling us, Lord, to come and open up a new segment, a new uh, opening, Lord Jesus, with uh, Nithiya Velicham coming and uh, calling it, Lord Jesus, Varthaiyin Velicham means, Lord, that it is the light of the word that we want to, Lord, proclaim the gospel of salvation to many nations, Lord, that it uh, opens the door, Lord, to go into many nations through many pastors coming and giving out the word, Lord, as the word of the gospel, uh, preaching of the uh, the message of the gospel is uh, uh, for uh, the power of our salvation, Lord. Therefore, we thank you, Lord, for enabling and opening doors, Lord, no man can shut. Uh, that you would, Lord, go forth, Lord, through your anointing power of the Holy Spirit, Lord. Anoint every single person, Lord, that have already now, Lord, come and prayed over it, Lord, and with a blessing, Lord Jesus, that is going to follow upon it, Lord, as the first day of this uh, uh, very blessing, Lord, very way in which you have uh, put upon uh, Brother Mahendran, Lord Jesus, to start this, Lord. Uh, thank you, Lord, and anoint him too, Lord. Be with him, lead him and guide him from the beginning to the end, Lord, and give him, Lord, utterance and every way possible, Lord, only through the guidance of and the anointing of the Holy Spirit resting upon him. So we thank you for that, Lord. We also give, Lord, all of the, the saints and all of the workers, uh, the, the, the men of God that are going to come and bring forth the word, Lord, all the way from India, Lord Jesus, as they are coming along. Father, we thank you for every one of them, Lord. Pastor uh, Victor Paul, Pastor Gideon, Pastor uh, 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 John Paul, Pastor uh, Martin, uh, and Lord, every one of them, Lord, as they come along and bring the word, Lord. So we thank you for anointing each and every one of them with a wonderful message, Lord, as it goes forth, prepare the hearts of the people, oh God, even as they receive it, Lord Jesus. Uh, every one of them, Lord, will be touched, saved, and delivered, Lord, mightily, Lord, because of the anointing that uh, is the only way in which, Lord, every yoke will be broken, Lord. Every bondage will be broken, Lord Jesus. Uh, you are the bondage breaker and the yoke remover. And we thank you because you sent forth your word and you healed them. And this is the word of the living God that brings forth victory and liberty, Lord. Where the Spirit of the Lord is, there is freedom. So we, Lord, thank you for this uh, time that you have given to us, Lord. We also remember at this time, Lord, uh, especially Sri Lanka, Lord, at this time of uh, devastation that is going on, Lord. Uh, the most beautiful little island, Lord, that is now being uh, submerged and immersed in water, Lord Jesus, most parts of Sri Lanka.
And Lord, uh, there's going to be famine. There's going to be the waterborne diseases uh, because of this, Lord. My Lord, I pray, Lord, that you would show forth much of your loving kindness, compassion, and mercy upon that land, Lord. Turn them away, Lord Jesus, from the idolatry, Lord Jesus, that is taking the toll of this land, Lord. And we thank you, Father, because you hear the prayers and the cries of your people that are coming from the body of Christ, standing in the gap, Lord, over this nation, Lord. And we thank you, Father, for answered prayer. And you're going to open doors, Lord. And uh, the, what the enemy meant for evil, you're going to turn it for their good, Lord. Let me uh, see, Lord, harvest of souls coming because of this, Lord. And, may, and somehow, Lord, you're going to open doors, Lord, that uh, they are going to finally see, Lord, this is not the way to go. There's much more. Like a God of the glory of heaven coming upon on earth has given us uh, in the way of salvation. And they will find him and know him, and they will exalt him. The, the nation that exalts the Lord their God will be exalted. And we pray that into that very land, I pray in Jesus' name. And we thank you, Father, for all that has been said and done to honor and glorify your name and your name alone. In Jesus' name we pray. Amen and amen.
Amen. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளை அறிந்திருக்கிற சுவாமி, இந்த சங்கம வானொலியிலே வார்த்தைகளின் வெளிச்சம் என்ற நிகழ்ச்சியை சுவாமி இன்று ஆரம்பிக்க வைக்கிறோம் சுவாமி. பரிசுத்தாவியானவரே, உமது பிரசன்னத்தால் ஒவ்வொரு பிள்ளைகளை என்னை நிரப்ப வேண்டுமாக ஜெபிக்கிறேன். உமது ஊழியம் ஆண்டவரே, உமது நாமம் மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே, உமது வார்த்தைகள் விதைக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சியோடு தாவே நான் வந்திருக்கிறேன், நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ஐயா, இங்க கொடுக்கிற செய்திகள் ஆண்டவரே, இலங்கை நாட்டுக்கு சென்று அங்குள்ள மக்கள் நீர்தான் உண்மையான தெய்வம் என்று கண்டுகொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, அந்த புதிய நிகழ்ச்சி ராஜா, நீர் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, நீரான் உண்மையான தெய்வம் என்பது உலகம் கண்டுகொள்ள நீர் வருகையிலே எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று வாஞ்சியோடு தாகத்தோடு இரவு பகலாக சுவாமி நான் ஊழியம் செய்கிற நேரத்தை காலத்தை கண்டறிகிற தேவன் நீர் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்தியாவில் இருந்து வருகிற ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, நீ தெரிந்தெடுத்த ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, பாஸ்டர் ஜோன், பாஸ்டர் விக்டர் போல் வருகிறார் சுவாமி. அதன் பின் பாஸ்டர் மார்டின், கிதியோன், பாஸ்டர் ஜோன் போலான், நாலு நாலு ஊழியர் நாலு ஊழியர் ஆண்டவரே, இன்றைய நாளே வார்த்தையின் வெளிச்சத்திலே வார்த்தையை கொடுக்க வருகிறார்கள். அந்த வார்த்தை கருக்குள்ள பட்டயமாக ஊடுருவி செல்ல வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, ஜெபித்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இந்த வார்த்தையின் வெளிச்சத்துக்காக ஜெபித்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபித்திருக்கிறார் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்திருக்கிறார் சுவாமி. ஒவ்வொரு ஜெபங்களையும் கேட்கிற தேவனே, இன்றைய நாளே சுவாமி நான் கையிட்டிருந்த காரியங்களை ஆசீர்வதியும். தேவனுடைய தாசர்கள் வார்த்தையை கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை ஊடுருவி சென்று ஒவ்வொருவரையும் தொடப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. ஐயா, சத்துருவின் கையில் பிடிபட்ட மக்கள், இருளான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்ட மக்களுக்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகளின் வெளிச்சம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஊடுருவி செல்ல நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஐயா, அந்த சங்கம வானொலியின் மூலம் சுவாமி இந்த வார்த்தையின் வெளிச்ச நேரத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. சங்கம நிலையத்தை நீர் ஆசீர்வதியும். ஆமாண்டவரே, அவர்கள் கையிட்டு செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதித்து நீர் வழி நடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, நாங்கள் சோர்ந்து போகாபடி சுவாமி எங்களோடு பேசும் இடப்படும் பரிசுத்தாவியானவரே, அக்கினி ஆவியானவரே, ஒரு பிரசன்னம் இங்கே தேவ செய்தி கொடுக்கிற ஊழியக்காரருக்கு மேலே ஒரு பிரசன்னம் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த ஊழியக்காரருடைய செய்திகளை யார் யார் கேட்கிறார்களோ சுவாமி, அவர் ரட்சிக்கப்பட நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சாமி. அந்த லிஸ்திரா அந்த நாட்டிலே பவுல் பிரசன்னம் பண்ணி கொண்டிருக்கையில் ஒரு சப்பானி எழுந்து நடந்தான்னு சொன்னீரே, அப்படியான அற்புதங்கள் இந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்றைய நாளே சுவாமி ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் முப்பது நிமிடங்கள் கொடுத்திருக்கிறேன் சுவாமி. இந்த முப்பது நிமிடத்துக்குள் அவர்கள் அந்த வார்த்தையை முடிக்க நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஜெபித்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் தேவனே. மறு ஒளிபரப்பிலே போகும் பொழுது இதை கேட்கிற பிள்ளைகள் அறியட்டும் ஆண்டு. அது மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை உலகமெங்கும் மறு மறு ஒளிபரப்பிலே சங்கம வானொலியே கொடுக்கும் பொழுது அதை கேட்டு நீரான் உண்மையான தெய்வம் என்று கண்டுகொள்ள என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன் என்ற வார்த்தை விளங்க நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஐயா. இலங்கை நாட்டிலே சுவாமி நீரான் ஒன்றானமை தேவன் என்று கண்டுகொள்ள இந்த வார்த்தைகள் ஆண்டவரே, தேவ ஊழியர் கொடுக்கும் வார்த்தைகள் அந்த இலங்கை நாடு முழுவதும் விதைக்கப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. நீரான் உண்மையான தெய்வம், அந்த ஒன்றான மெய்த்தான தெய்வத்தை அந்த இலங்கை நாடு கண்டுகொள்ள வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் கையிட்டு செய்யும் இந்த காரியங்களை நீர் ஆசீர்வதியும், நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படும், ரட்சித்த பிள்ளைகள் இதை கேட்டு தாங்களும் வந்து தாளந்தை கொடுத்து உம்மை நாமத்தை மகிமைப்படுத்த நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. நீ அப்படி செய்யற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளே சுவாமி வருகின்ற ஒவ்வொரு தேவ முதலாவதாக பாஸ்டர் விக்டர் பவுல் செய்தி கொடுக்கும் பொழுது, இரண்டாவதாக பாஸ்டர் கிதியோன் செய்தி கொடுக்கும் பொழுது, மூன்றாவதாக pastor Martin, pastor John Paul Anand இவர்கள் செய்தி கொடுக்கும் பொழுது எல்லாம் இந்தியாவில் இருந்த ஆண்டவரே வருகிற ஊழியக்காரர் செய்திகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே வார்த்தைகளின் வெளிச்சம் என்ற தலைப்பிலே நாங்கள் பாஸ்டர் விக்டர் போல் இந்தியாவில் இருந்திருக்கார், அவரை நாங்கள் அழைக்க போறோம்.